வழக்காடி பார்த்ததில் நம்பி ஒரு வெறிச்சு உனக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. நீ போய் வெளியில் உட்கார கூப்பிட்றேன். அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் என்னோடய ஃபோட்டோவை பார்த்து கருப்பசாமி எனக்குள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்த உன்னை ஒடியாந்து வந்து பார்க்குறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சேன். இவ்வளவு நாளாக பிரச்சனையாக கிடந்த இடம் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு முடிவு பண்ணி சரின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ அமைச்சு கொடுத்துருக்கேன். அப்படி தானே? உனக்கும் 10-40 வருஷமாக பிரச்சனையாக கிடந்தது ரொம்ப நாளாக. ஆனால் அதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் இருந்தது. அப்படி இடம் இல்லையம்மாண்ணே? அதே போல் கருப்பசாமி உனக்கு என்னைய போட்டாவை பார்த்து நான் வந்ததில்லை, உன்னை பார்த்து நான் கும்பிடுறேன், எனக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சு நான் வந்துடுறேன் அப்படிங்கும்போது என் குதிரை அப்போவே உன்னோட இருப்பிடத்துக்கு வந்துச்சு. வந்ததையுமே கருப்பசாமி மொதல் இடத்த பிரச்சனை தீர்த்துருவோம் அப்படின்னு சகோதரிகிட்ட பேசும்போது சரி ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதே போல் கருப்பசாமி எந்த சிக்கல் இல்லாமல் உனக்கு அதை உனக்கு வாங்கி கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமா? உருவாக்கி தரம் போய் காலில் விழுந்துட்டு வாப்போ. சிக்கல் இல்லாத வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நம்மளுக்குன்னு கஞ்சி ஊத்துறதுக்கு ஒருத்தி உன்னை அமையுமா இல்லை அமையாமல் இப்படியே போயிடுமா? அப்படி தானே? உன்னை 8 மாதம் 15 நாள் அப்படின்னா 8.5 மாதம், 8 மாதம் 15 நாள் என் திருவிழா முடிஞ்சு 3 மாதத்துக்குள்ளே அப்படின்னா ஆடி ஆவணி புரட்டாசி, அதே போல் அடுத்த ஐப்பசி வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போல் உனக்காக ஒருத்தி தேடி வர்ற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு தகுந்த மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு நாளைக்கு காலையில் என் பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு ஒரு மாலை, எனக்கு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வா. வர்ற நாளைக்கு தான் அமாவாசை. அடுத்த அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு இன்னொரு சிக்கல் இருக்குது, அதையும் உனக்கு தீர்த்து கொடுத்து இடத்துல இருக்கிறதெல்லாம் பளிச்சுன்னு உனக்கு முடித்து கொடுத்து அடுத்து உனக்கு உன்னோட பாகம் வந்ததுக்குள்ளேயே உனக்கு தகவல் வரும், இங்கே ஒருத்தி இருக்கிறா, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைகளும் இல்லை, அதனால் ஏதோ ஒரு பக்கம் போய் அடைக்கலம் கேட்குற அளவுக்கு உனக்கு ஒருத்தரை அனுப்பிச்சி விடுவேன். அதில் உனக்கு நல்ல பிள்ளையாக கூட இருக்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமா? அதே மாதிரி உருவாக்கி டைவர்ஸ் பண்ணினதில் உருவாக்கி அதில் உனக்கு வாரிசும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன். பேர் சொல்கிற அளவுக்கு. முதல்ல பரவாயில்லப்பா அப்படின்னு சொன்னவன் பொண்ணையை கண்டா திரும்பி பார்த்துட்டு போகிறேன். அதானே? அதே போல் அதே இடத்துல உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல? நான் கருப்பை உருவாக்கி தருவேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நாளை காலையில் நான் சொன்னதை கொண்டுட்டு வா. நான் கருப்பசாமி நாளைக்கு உனக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சு. பல்லடம் இதில் வந்து டிரைவர் ஒரு காலத்தில் ஓஹோன்னு வாழ்ந்தான், இப்போ குடும்பமும் போச்சு, என்னோடய லைஃபே போகிற நிலமையில் இருக்குது. என்னடா மகனே அப்படியே இல்லையா அப்படின்னு நான் போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஓரளவுக்கு இருந்த உள்ளே இருந்துகிட்டே எல்லா வேலையும் பார்த்துருந்தீன்னா நீ புத்திசாலித்தனமாக அங்கே பேர் சொல்கிற அளவுக்கு மறுபடியும் வாழ்ந்துருக்கலாம். நீ அவசரப்பட்டு நீ வெளியில் வந்துட்டியடமான. இப்போ நீ யோசிக்கிற, இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம்?
ஆமாங்க.
அதனால் மீண்டும் உள்ளே போய் சேர்ந்தால் சரியான வரைக்கும் மதிப்பு வராது. உன்னி அவ்வளவுதான், முடிஞ்சது முடிஞ்சிச்சு. அதனால் கருப்பசாமி life நம்மளது இவ்வளவுதான். அதனால் அதுவும் முடிவு பண்ணியாச்சு. அதே போல் தொழில் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உனக்கு கருப்பை உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா? உனக்கு கையிலையும் கொஞ்சம் பிரச்சனை, உடல்நிலையிலையும் கொஞ்சம் பிரச்சனை, அதையும் உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு அமைச்சு கொடுக்குறேன். ஒரு காலத்தில் தேடி வர்ற மாதிரி வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது நீ போய் உதவி பண்ணுற மாதிரி இருக்குது. என்னடா பண்ணுவோமான,
வேண்டாங்க சாமி.
என்கிட்ட சொல்லிட்டு போனால் மாற்றி நடக்கக்கூடாது. நீ ஒரு முடிவு பண்ணு,
போகணும் சாமி, நம்ம இதே போதும்.
பேச்சு மாற மாட்டேன். அவன் வர்றா, என்னால் எப்போ முடியல, எனக்கு கொஞ்சம் நீ வரந்து சேர்றே சேர்லையோ, நீ கடமைக்கு வந்து நீ வந்து எனக்கு பணம் கொடுன்னு வந்து கேட்குறா, நீ என்ன பண்ணுவ? உன் கையில் நான் செலும்பாக வச்சுருப்பேன், வச்சுருக்கும்போது நீ என்ன பண்ணுவீன்னு எனக்கு சொல்லுப்போ.
அதாங்க சார், வேறு அது இருந்தால் கொன்று போடுவாங்க சாமி.
நான் அதெல்லாம் கேட்கல, நான் போய் உன்னை சேர்ந்து வாழ வாழன்னு சொல்லலை, அது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சரியா? அதனால் மறுபடியும் நீ பணம் உன் கையில் இப்போ பணம் இல்லை, உடல்நிலை சரியில்லை, அந்த இடத்துல ஓஹோன்னு நல்லா வாழ்ந்தமா இல்லையா? அதே மாதிரி இவனை விட்டு போட்டு நீ இவ தனியாக வந்து பொழப்புத்தனம் பண்ணி நீ என்ன காரியம் சாதிச்ச அப்படின்னு 4 பேர் அவளை பேசுகிற மாதிரி பேசி, சரியா, அவளும் கஷ்டப்பட்டு உங்கள்கிட்ட வந்து உதவி கேட்பா, நீ என்ன பண்ணுவ?
ஏதோ கொஞ்சம் கொடுத்துடலாங்க சாமி.
அப்புறம் எதுக்கூட ஆகாதுன்னு வெளியில் வந்த?
வந்துட்டுங்க சாமி.
வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எதுவுமே கொடுக்கக்கூடாது.
சரி, வேண்டாங்க, மொத்தமாகவே வேண்டாங்க.
உனக்கு உடல்நிலையில் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க, அது போதும்.
3 அமாவாசை 3 பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க.
சரியா? உடல்நிலையில் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு நீ போகிற பக்கம் வியாபாரமும் பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு டிரைவர் சம்பளத்தை அதையும் உனக்கு ஓட்டி கொடுத்துட்றேன். 3 அமாவாசை 3 பௌர்ணமி வர்றக்குள்ளே உனக்குள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்து நம்மளும் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு பழைய நிலைமைக்கு உனக்கு கொண்டாந்து விட்டுருவேன். சரியா? அதே போல் அதில் வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் தவறாமல் என்னை வந்து பாரு, உன்னை ஓரளவுக்கு கையெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன். வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் குடம் எடுத்துடணும், அன்னையோட கை பிரச்சனை தீந்துறேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு உனக்கு வியாபாரமும் பண்ணி கொடுத்துட்றேன். அப்படி பண்ணி கொடுத்தா என்ன பண்ணுவேன்? எனக்கு கெடா வெட்டி வர்ற மக்களுக்கு அன்னதானம் வச்சிடணும். சரியா? உன் பின்னாடி 4 பேர் சுற்றுற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். ஆனால் மீண்டும் அவன் உள்ளே வந்தான்னா சேர்த்துன அப்படின்னா அவ்வளோதான்.
முடிஞ்சுதுங்க.
மறுபடியும் திரும்பி பழைய நிலைமைக்கு இப்போ எப்படி உட்காந்துருக்க அந்த நிலைமைக்கு வந்துடும். அதுக்கு நீ என்னன்னு சொல்லு, இப்போ நான் உனக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
வேண்டாங்க சாமி, அது
அதில் எந்த மாற்றமும் இல்லை. போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி இன்னையிலிருந்து நான் கருப்பசாமி உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் போகிற இடத்துக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்து உடல்நிலையில் சரி பண்ணியும் கொடுத்து கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்தே கை பிரச்சனை படிப்படியாக குறைஞ்சிரும். அம்மாவாசை பௌர்ணமிக்கு 3 அமாவாசை 3 பௌர்ணமி வரணும். நாளைக்கு நீ வரணும்.
வந்துடுறேன் சாமி, வந்துடுறேன்.
எனக்கு மாலையும் பாட்டும் வாங்கிட்டு வந்துடணும். சரி கருப்பசாமி மறுபடியும் கரூர் போயிடுச்சு. சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் வேணுங்கிற அளவுக்கு வருமானமும் வேலையும் கொடுத்தேன். கொடுத்து எல்லாமே அப்படியே பிளாக் ஆகி நிற்கிது. நிற்கிதா இல்லையா? எல்லாமே கொடுத்தேன். என் மகனுக்கு நம்ம சுதந்திரத்தை கொடுத்துட்டியே, இப்போ யாருக்கு விபத்தாகி போச்சு?
சின்னவங்க.
அவனுக்கு நம்ம சுதந்திரம் கொடுத்துட்டேன். ஆமாமா இல்லையா?
ஆமாங்க சார்.
இல்லை நான் கேட்குறேன்னு மண்டையாட்டக்கூடாது.
இல்லை இல்லை, ஆமாங்க சார்.
அதனால் நமக்கு ஒன்றும் இல்லைடா தம்பி, நமக்கு ஓரளவுக்கு இருக்குது. அதனால் நம்ம தொழிலை பார்த்துட்டு வருமானத்தையும் பார்த்துட்டு அவனை வந்து கரெக்டானபடிக்கு கவனிக்கலை.
பராமரி.
அதனால் கொஞ்சம் தெரிஞ்சும் தெரியாமையும் உங்கள் விபத்து நடந்து போச்சு. அதனால் அது உனக்கு இன்னும் பரிபூர்ணமும் உனக்கு சரியும் ஆகலை. அப்படியே இல்லையா?
ஆமாங்க சார்.
அதனால் கருப்பசாமி உனக்கு அவனதும் சரி பண்ணி கொடுத்து உனக்கு தொழில் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து உனக்கு பழைய நிலைமைக்கு அதே இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பையும் வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
போதும் சார்.
போய் காலில் விழுந்துட்டு வா. கடன் இல்லாத வாழ்க்கை நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு கொடுக்குறேன்.
சரி சார்.
சரியா? கடன் இல்லாமல் நான் கொடுத்து விட்றேன். பணப்பிரச்சனை இன்னையிலேருந்து உனக்கு படிப்படியாக குறைஞ்சிரும். சரியா? எனக்கு வந்து வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு பொங்கல் வைக்கணும்.
சரி சரி சரி.
தவறாமல் வச்சிருவியா?
வச்சிட்றேன்.
தவறாமல் எனக்கு பொங்கல் வச்சிடணும். ரோஜா பூவில் ஒரு மாலை, கனியில் ஒரு மாலை.
வாங்கி. சரி
சரியா? இது ரெண்டு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு அப்படின்னா வர்ற ஆடி மாதத்துக்குள்ளே உனக்கு வந்து மறுபடியும் என்னடா இப்படி கருப்பன் சொல்கிறானே அப்படின்னு நினைக்க வேணாம்.
சரி சரி
ஏதோ ஒரு ரூபத்தில் கருப்பசாமி என் குதிரை உன்னோட வாசப்படிக்கு வந்ததுனால இங்கே வந்திருக்க தொலாவி பிடிச்சி.
சரி சரி
அதனால் உனக்கு மறுபடியும் விபத்து நடக்கிறதுக்கு இல்லாமல் வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் நான் சொன்னதை தவறாமல் எனக்கு வந்து பண்ணிடு. நீ நினச்சது போல் உனக்கு விபத்து ஒன்று எதுவும் வராது.
சரி சரி.
உனக்கு அட்டை கம்பெனி வச்சுருக்கியா?
ஆமாம்.
அந்த கம்பெனியில் நல்ல வருமானத்தை கொடுத்துட்றேன், நல்ல லாபத்தையும் கொடுத்துட்றேன்.
சரி.
எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இப்போ டிரைவர் நல்ல டிரைவர் கிடைக்கணும், அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் டிரைவரும் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி.
சரிப்பா. அதனால் வேலை செஞ்ச பணமெல்லாம் அப்படி அப்படியே வாங்கிட்டு ஓடி போயிட்டான். அது வருமா வராதான்னு பார்த்துட்டு வரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. எல்லாம் அட்வான்ஸ் வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ஓடிட்டான். அதனால் கருப்பசாமி வருமா சரி வராதா அப்படின்னு கேட்டிருக்கேன். அதனால் அது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அது உனக்கே தெரியும். அது போனது போச்சு. அதை விட உனக்கு 2 மடங்கு வருமானத்தை கொடுக்குறேன். நிரந்தரமாக தங்கி இருக்கிற அளவுக்கு நல்லா தலைநாள் டிரைவரை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சிடணும்.
சரி.
இது நாளைக்கு நீ வைக்கணுமே, என்ன பண்ணுவ?
நாளைக்கு போயிட்டு தான் வரேங்க சாமி. போயிட்டு சரி.
போயிட்டு நீ வந்துடு. மொதல் பொங்கல் வச்சிரு, சரியா?
சரிங்க. சரி.
போய் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே அப்படின்னா நாளையிலேருந்து அடுத்த 8 நாளுக்குள்ளே ஒரு நல்ல டிரைவரை ஒரு 2 டிரைவரை அனுப்பிச்சுட்றேன், சரியா?
சரி சரி.
ஒரு 3 மாதத்துக்குள்ளே ஒரு நல்ல டிரைவர் 3 பேருமே வந்துடுவேன்.
சரி.
எத்தனை டிரைவர் வேணும்?
2 பேர்.
அதனால் 3 பேரும் நல்ல 3 டிரைவர் வருவேன். அதில் ஒன்றை கழிவாடு பண்ணி 2 வச்சுக்க.
சரி.
அதே போல் கருப்பசாமி லாபத்தை கொடுத்துட்றேன்.
சரி.
பார்ட்னர் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை.
சரி.
அதனால் பார்ட்னரும் சேரக்கூடாது.
சரி.
கொஞ்சம் லீகலாக போகலை, இல்லீகலாக போயிருக்குது பணம், போயிருக்கா இல்லையா?
சரி. ஆமாங்க. அப்படிதான் போயிட்டு
அதனால் அதுவும் நம்மக்கிட்ட வந்து சேராத.
ரொம்ப செலவு பண்ணிட்டேங்க சாமி.
என்ன பண்ணுறது, வந்து சேராதுன்னு என் சகோதரன் சொல்கிறானே.
சேர்ற மாதிரி ஏதாவது சொல்லுங்க சாமி.
சரி, நீ பொங்கல் வச்சிரு, உனக்கு வேண்டி வழக்காடி பார்க்குறேன். லீகலாக இல்லை, என் சகோதரன் சொன்ன இல்லீகலாக வந்திருக்குதுடா, அதனால் செலவு பண்ணினது கொண்டுட்டு போய் குப்பையில் பணத்தை போட்டான்.
ம்.
அதனால் இப்போ திருப்பி கேட்கறக்கும் வழி இல்லை.
ஆமாங்க சார்.
எந்த எவிடன்ஸ் இருக்காத.
இருக்குதுங்க.
எவிடன்ஸ் இருந்து அவனை பார்க்க முடியுமா?
பார்த்துட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு.
கேஸு போட்டாலும் வராத, என்ன பண்ணுறது? உனக்கு வேண்டி அதுக்கு தான் சகோதரன் சொல்லியிருக்கேன்,
சரி.
வர்ற ஆடி வரைக்கும் வை எனக்கு, உனக்கு நாளைக்கு மன்றாடி உனக்கு நான் கேட்குறேன், கிடைக்கும் அப்படின்னா அதையும் வாங்கி கொடுத்துறேன்.
சரி. சரி சாமி. சரி.
ஏன்னா அது நியாயமாக போகலை அப்படிங்கிறான். நியாயமாக போச்சா? நியாயமாக போச்சுன்னா சொல்லு, நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
ம். இல்லை இல்லை, தர்மம்னா ஆனால் வேலை செய்யணும்.
அதனால தான் நான் உன்னை சொல்லவே கிடையாது.
ஆமாம்.
நீ கொண்டு சிக்க விட்டுட்ட அப்படின்னு நான் உன்னை சொல்லலை.
ஆமாம்.
நான் வந்து கேட்டேன் உங்கள்கிட்ட, நீ இந்தான்னு எடுத்து கொடுத்த.
ஆமாம்.
ஆனால் அது போன விதம்
நான் பையன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேரளாவில் இருந்தேன். அந்த டைமில் எனக்கு தெரியாமல்.
நான் அதைத்தான் நானும் சொல்கிறேன். நான் உன்னை சொல்லலை, நான் மறைமுகமாக நீ கேட்ட மறைமுகமாக நானும் சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
அதனால் நியாயமாக உண்டானது அப்படின்னா நாளைக்கே நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன், சரியா?
சரி.
நாளைக்கு கொண்டாந்து பொங்கல் வச்சிரு.
சரி.
அதுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு நல்ல முடிவாக அதையும் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
54 கண்ணில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, சுருட்டு வாங்கிட்டு வந்துடும், பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும்.
சரி. சரி. நாளைக்கு. சரி.
கருப்பன் கூடவே வரம்போ.